ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மேகம்லாம் எவ்வளோ மேகமூட்டமாக அழகாக மலையும் மேகமும் வந்து அப்படியே ஒன்றா இருக்கிற மாதிரி காலையிலே அவ்வளோ ஒரு இயற்கையின் அழகு வந்து அவ்வளோ பார்க்கவே கண்ணுக்கு அழகாக இருக்குது. பாருங்கள் நம்ம ஏரியாவை. இது வந்து தம்பி வந்து வீடு கட்டுறதுக்காக வேண்டி சிமெண்ட் மூடை வேலை ஜாமான்லாம் வச்சுக்கிறதுக்காக போட்டிருக்க குடிசை. பாருங்கள் எங்கள் ஏரியாவை மலையை ஒட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து இன்னைக்கு தம்பி வீட்டுக்கு வந்து நிலம் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குது. இது வந்து தம்பி கட்டுற வீடு. அந்த ஃபங்க்ஷனுக்காக வேண்டியே எப்போவுமே வந்து காலையில் வெள்ளிக்கிழமைனாவே நான் ஆசிரமத்துக்கு நேரம்லாம் கண்டிப்பாக கிளம்பியிருப்போம். இன்றைக்கி வந்து நிலம் வைக்கிற ஃபங்க்ஷன்னால் சரி கொஞ்சம் லேட்டாக போகலான்ட்டு கண்டிப்பாக ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே தான் கொஞ்சம் லேட்டாக கிளம்புற மாதிரி வரும். இது வந்து நம்ம தோட்டம் பாருங்கள். இது வந்து நம்மளோட வீடு. ஏரியா வந்து செம்மையாக அழகாக இருக்கும் நம்ம ஏரியா வந்து. எனக்கு வந்து இந்த மலை இயற்கை சூழல் பார்த்துட்டு எங்களுக்கு இந்த இடம் வாங்குறதுக்கு அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கினோம். காலையில் எழுந்திரிச்சோடனே அப்படியே மலையடி வாரத்தில் அந்த இயற்கையான சூழலை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்க கோழி. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye friends.